Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு சமையல் வீடியோ இல்லைங்க, வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் வீக்கு வெக்கேஷனுக்கு தாய்லாந்து Phuket ஐலாண்டும் Bangkok கும் போயிருந்தோம். அங்கே Phuket Patong ரோட்டில் இருக்கிற சாம் ரிசார்ட்டில் நாங்கள் தங்கியிருந்தோம். நல்ல ஒரு ஃபோர் ஸ்டார் ஹோட்டல். அந்த ரூம்ஸு சர்வீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே ப்ரொவைட் பண்ணின பிரேக்ஃபாஸ்ட் பஃபட்டில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷஸ் இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது ஒரு சிலதெல்லாம். ஸோ அது உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இந்த வீடியோ பதிவு பண்ணி இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வாங்க நம்ம என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நிறையா டிஷ்ஷஸ் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து pancake pancake with maple syrup. இது யூஸ்வலி எல்லா கான்டினென்டல் பஃபட்லேயும் இருக்கும். நல்லாயிருக்கும் மேப்பிள் சிரப்போடு நம்ம கம்பைன் பண்ணி சாப்பிட்றதுக்கு. அடுத்தது macaroni with egg and tomato sauce. நல்லா சுட சுட ரெடியாக இருக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு ஹெல்த்தியான ஐட்டம் ஸ்பினாச் கார்ன் கிரேட்டின். கீரையும் கார்னும் வதக்கி வச்சுருக்காங்க. அடுத்தது பொட்டேட்டோ பொட்டேட்டோவும் ஆனியனும் டோஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. Next item non veg. இது வந்து ரெட் சிக்கன் சாசேஜ். இது நல்லாயிருக்கும். சிக்கன் சாசேஜ் நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனை ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ப்ரோட்டீன் டிஷ் இது. நெக்ஸ்ட்டு சிக்கன் ஹாம் பிரெட் சாண்ட்விச்சுக்குள்ளே வச்சு லேயர் பண்ணி சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு நூடுல்ஸ், பாயில்டு நூடுல்ஸில் நல்ல வெஜிடபிள்ஸும் எக்கு அப்புறம் நல்ல சாசஸ் எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்காங்க. தாய்லாந்து ஸ்டைலில் இருக்குது. Next steamed vegetables with beef. இது நம்மளுக்கு ஆகாது. அடுத்தது எக் கவுண்டர். கான்டினென்டல் பஃபட்டில் டிஃபால்ட்டாக எக் இருக்கும். எக் ஸ்டேஷன் அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஆம்லெட் கேட்டால் நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அவங்க ரெடி பண்ணி தருவாங்க. Cheese, onion, chicken ham, mushroom, இதில் எது நம்ம சேர்த்து ஆம்லெட் செய்யணும்னு சொன்னாலும் அவங்க நம்மளுக்கு சூடாக செஞ்சு தருவாங்க. கேரட், டொமேட்டோ எல்லாமே இருக்குது. நமக்கு எது தேவையோ அதை மட்டுமே சேர்த்து அவங்க ஆம்லெட் செஞ்சு தருவாங்க. அடுத்தது அந்த ஃப்ரைடு எக்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கு. அதுக்கு சாசஸ் எல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாயில்டு எக்கு. இந்த எக்கோட கலரே ஒரு அழகு இல்லைங்க. எக்குக்கு தேவைப்பட்டால் அந்த சாசஸ், பெப்பர் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அதெல்லாம் வந்து அங்கே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு சூப் கவுண்டர். தாய்லாந்து டிஷ்ஷஸில் சூப் வந்து ரொம்ப ஃபெமிலியர், ஃபேமஸ். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். மேலே இருக்கிறதெல்லாம் வந்து நூடுல்ஸ் வெரைட்டிஸு, ரைஸ் நூடுல்ஸு விதவிதமாக அங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. நமக்கு எந்த நூடுல் வேணுமோ அதை சூஸ் பண்ணி கொடுத்தா மற்ற வெஜ்ஜீஸோடவும் மீட்ஸோடவும் போட்டு நம்மளுக்கு பாயில் பண்ணி சூப் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து மீட்டு மீட்டை வந்து ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சிக்கன், பீஃப், ஃபிஷ் எல்லா வெரைட்டியுமே இருக்கும். ரைஸ் இருக்கும். நமக்கு எது வேணுமோ அதை மட்டுமே எடுத்து அவங்க கிட்ட கொடுத்து நம்ம சூப் செஞ்சு வாங்கிக்கலாம். இது சூப்புக்கு மேலே போடுற கிறிஸ்பிஸ்.
இந்த லீஃப் வந்து என்னன்னு தெரில, பட் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. அந்த சூப்புக்கு ரொம்ப யூனிக்கான டேஸ்ட்டை கொடுக்குது. நெக்ஸ்ட்டு கீரை தண்டு, பீன்ஸ் ஸ்ப்ரவுட்டு. அங்கே வந்து அந்த சூப் ப்ராத் வந்து பாயில் ஆகிட்டே இருக்குது. நம்ம இங்கே இருக்கிற அந்த வெஜிடபிள்ஸு, மீட்டு, அந்த ரைஸ் நூடுல்ஸ் எது எதெல்லாம் நம்மளுக்கு வேணுமோ அது ஒரு பவுலில் செலக்ட் பண்ணி போட்டுக்கிட்டு அந்த ஸ்டாக் வாட்டரில் சேர்த்து பாயில் பண்ணி ஒரே நிமிஷத்தில் நம்மளுக்கு தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான ஸ்பைசஸை அது மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நம்ம குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு தேவையான மாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சூப்பை ரெடி பண்ணி வாங்கிக்கலாம். தாய்லாண்ட் டிஷ்ஷஸில் இந்த சூப் வந்து மஸ்ட்டு ட்ரைங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட், ரொம்ப பிடிச்சிது.
டேஸ்டோட இருக்கும்.
அடுத்தது இது வந்து டீ ஸ்டேஷன். அடுத்தது இது வந்து coffee station. Next bread station. விதவிதமான பிரெட் இருக்குது. இது டிஃபால்ட்டாக கான்டினென்டல் பஃபட்டில் இருக்கும். ஒயிட் பிரெட், ப்ரௌன் ப்ரெட்டுக்கு ஸ்ப்ரெட்டாக நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க.
பிரெட்.
Condensed milk, strawberry jam, pineapple jam, honey, chocolate syrup, butter. Next மேலே இது வந்து ஒயிட் பிரெட். இது வந்து அந்த ஃப்ரெஞ்ச் பிரெட் க்ரொசன்ட். அடுத்தது விதவிதமான பிரெட்ஸ் இருந்தது. அது ஹனி எல்லாமே இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது கப் கேக், அந்த ஃப்ரெஞ்ச் பிரெட் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. அந்த பன்னு மாதிரி இருக்குது அந்த பிரெட் எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கட் பண்ணி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அங்கே டோஸ்டரும் இருக்குது. அடுத்தது டிப்பிக்கல் தாய்லாண்ட் ஃபுட் எல்லாமே இருக்குது. இது வந்து பாயில்டு ரைஸ் வித்து ஃபிஷ்ஷு, அதாவது அரிசி கஞ்சி, உப்பு சேர்த்து செஞ்ச அரிசி கஞ்சி. அதில் ஃபிஷ்ஷு ஷ்ரிம்பும் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இதை டேஸ்ட்டு பண்ணினேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு கம்ஃபர்டபுளான மீலாக இருந்தது. அதே மாதிரி இந்த சூப்புக்கு போடுற மாதிரி இங்கே எல்லா விதமான அந்த ஸ்பைசஸும் வச்சுருந்தாங்க. நல்ல ஒரு திக்கான தக்காளி சூப்பு, அதில் அந்த டோஃபு ஆட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து typical Thailand fried rice. Fried rice அதில் மீட்டு வெஜ்ஜு எல்லாமே இருக்குது. ஸோ அது என்ன மீட் போட்டிருக்காங்கன்னு தெரில, அதனால் அதை நான் டேஸ்ட்டு பண்ணலை. அப்புறம் இது ஸ்ப்ரவுட்ஸு, அந்த பிக்கிள் வெரைட்டிஸு இதெல்லாமே இருக்குது. இதில் ஏதாவது இந்த சூப்புக்கு, அந்த டொமேட்டோ சூப்புக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ, என்ன சேர்க்க விருப்பமோ அதை மட்டுமே சேர்த்து நம்ம அதை டேஸ்ட்டு பண்ணலாம். இங்கே சீஸ் வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அடுத்தது இதெல்லாம் வந்து processed meat, cold cut chilli chicken எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் இதுவும் வந்து ஒரு சீஸ் வெரைட்டி. இதெல்லாம் வந்து ரைசின்ஸ், உலர் திராட்சைகள். Next tutti frutti, dried papaya. இதெல்லாம் இந்த சீரியல்ஸோட ஆட் பண்ணி சாப்பிட்றது. Condensed milk, dried banana, cornflakes, fruit salad, அப்புறம் விதவிதமான சீரியல்ஸ் இருந்தது. இதில் நமக்கு எது தேவையோ அது ஒரு பவுலில் ஆட் பண்ணி அதுக்கு மேலே அந்த நமக்கு தேவையான டாப்பிங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது.
இது வந்து கர்ட் யோகட். இதெல்லாம் நம்மளுக்கு எதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி அந்த மேலே டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்லாம். அப்புறம் தாய்லாந்தில் ஃப்ரூட்ஸை பற்றி சொல்லியே ஆகணும். நாங்கள் அதிகமாக அங்கே சாப்பிட்டது ஃப்ரூட்ஸ் தான். விதவிதமான ஃப்ரூட்ஸ் இருந்தது. அந்த ஃப்ரூட்ஸை கட் பண்ணி வச்சுருக்கிற அழகு ரொம்ப நல்லா இருந்தது. பஃபட் பிரேக்ஃபாஸ்ட்டில் மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலையுமே எங்கே சாப்பிட போனாலும் இந்த ஃப்ரூட்ஸ் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஸ்வீட்னஸோட நல்லா இருந்ததுங்க. இது வந்து கொய்யாப்பழமும் ட்ராகன் ஃப்ரூட்டும், அடுத்தது இது பேஷன் ஃப்ரூட்டு, ஆரஞ்சு, அப்புறம் வாட்டர்மெலன். வாட்டர்மெலனெல்லாம் அழகாக கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஸ்வீட் அண்ட் ஜூஸியாக இருந்தது. இது பலாப்பழம், ட்ராகன் ஃப்ரூட்டு. எங்கே போனாலும் நல்ல ஃப்ரூட்ஸ் வந்து எங்களுக்கு கிடச்சிது. ஸோ நல்லா ஃப்ரூட்ஸை என்ஜாய் பண்ணணும் தாய்லாந்தில். அடுத்தது இதெல்லாம் வந்து ஜூஸ் வெரைட்டிஸு ரொம்ப நல்லா இருந்தது. நிறையா விதமான ஃப்ரூ ஜூஸஸ், லிச்சி, ஸ்ட்ராபெர்ரி. ஸோ எது நமக்கு தேவையோ அதை எடுத்து டேஸ்ட்டு பண்ணலாம். நெக்ஸ்ட்டு சேலடுக்கான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. விதவிதமான வெஜிடபிள்ஸ் இங்கே இருந்தது. நம்ம சாய்ஸுக்கு அதை சூஸ் பண்ணி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அடுத்தது ஸ்டீம்டு கஸ்டர்ட் பன். இது ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா அந்த மேலே மாவு உள்ளே வந்து அந்த தேங்காய் பூரணம் வச்ச மாதிரி இருந்தது. ஒரு ஸ்டீம்டு பன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா சாஃப்டாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோடு இருந்தது. நல்ல ஒரு டெசர்ட் மாதிரி இருந்தது. எனக்கு பர்சனலி இது ரொம்ப பிடிச்சது. அங்கே இருந்த எல்லா நாளும் சாப்பிட்டேன். இப்போ பார்க்கும்போது இன்னொரு தடவை டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இந்தியன் கவுண்டர், இந்தியன் ஃபுட்ஸ் இங்கே வச்சுருந்தாங்க. தாய்லாந்துக்கு டூருக்கு நிறையா இந்தியர்கள் வராங்க. நல்ல ஒரு இந்தியன் பாப்புலேஷனை இங்கே பார்த்தேன். ஸோ எல்லா இடத்துலையுமே இந்தியன் ஃபுட்ஸ் அவைலபிளாக தான் இருந்தது. இங்கே வந்து பூரியும் கருப்பு கொண்ட கடலை மசாலா, சன்னா மசாலாவும் வச்சுருந்தாங்க. பட் நான் டேஸ்ட் பண்ணலை. அங்கே போயிட்டு அந்த ஒரு டிஷ்ஷஸை டேஸ்ட் பண்ணலான்னு அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. இங்கே மோஸ்ட்லி ஸ்பைஸியாக இருக்காது இந்தியன் ஃபுட்ஸ் எல்லாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சில்லி, ஆனியன் அதெல்லாம் வச்சுருக்காங்க நம்ம சேர்த்து சாப்பிட்றதுக்கு. இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து பனானா ஸ்டஃப்டு சமோசா, அதாவது வாழைப்பழத்தை ஸ்டஃப் பண்ணி சமோசா ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. அது நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டு. நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோடு இருந்தது. சமோசாக்குள்ள பனானா ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஸோ இதெல்லாம் தான் தாய்லாந்து டூரில் அந்த பஃபட் மெனுவில் இருந்த ஐட்டம்ஸு. எப்போவுமே வெளிநாடு டூருக்கு போனால் அந்த ஹோட்டல் பிரேக்ஃபாஸ்ட் பஃபட்டில் இருக்கிற அந்த கான்டினென்டல் டிஷ்ஷஸை சூஸ் பண்ணி கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டுட்டா அப்புறம் பகல் ஃபுல்லாக நம்ம டூர் சுற்றிட்டு இருக்கும்போது அங்கே என்ன கிடைக்குதோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறையா நல்ல ஐட்டம்ஸ் இருந்தது. நாங்கள் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அப்புறம் டூர் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி ட்ராவல் ஃபுட் வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.